கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பத்து. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். எனக்கு பிரியமானவர்களே, அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் விடுவித்து பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு வழி நடத்தினார். இந்த வழிநடத்துதலின் பாதையிலே அவர் மீது விசுவாசம் வைத்து விசுவாச அறிக்கை செய்து அவரை துதித்து வாயை திறந்த ஜோஷுவாவையும் காலேபையும் அவர் கானானுக்கு நடத்தினார். ஆனால் அவிசுவாசமாக முறுமுறுக்கும்படியாக வாயை திறந்த மற்ற இஸ்ரவேலர்களை அந்த வனாந்தர பாதையிலே அழித்து போட்டார். எனக்கு பிரியமானவர்களே, நம்மையும் தேவன் உலகம் என்கிற எகிப்திலிருந்து, பாவம் என்கிற எகிப்திலிருந்து, சாபம் என்கிற எகிப்திலிருந்து, வியாதி, வறுமை, போராட்டம், தேவனை அறியாமல் இருக்கிற குணம் என்கிற அந்த எகிப்திலிருந்து ஆண்டவர் விடுவித்து பரம கானானாகிய நித்தியத்திற்கு நேராய் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பாதையில நாம் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுக்காமல் காலேபை போல ஜோஷுவாவை போல விசுவாச அறிக்கை செய்வதற்காகவும் அவரை துதிப்பதற்காகவும் அவரை நன்றி சொல்வதற்காகவும் அவருக்கு அடுத்த காரியங்களை செய்வதற்காக நாம் வாயை திறக்கும் பொழுது தேவன் தன்னுடைய மகிமையினாலே நம்மை நிரப்பி இந்த வனாந்தர பாதையிலே நம்மை ஆசீர்வதித்து நித்தியம் என்கிற கானானுக்குள்ளாக நம்மை நடத்தி நம்மை நிரப்ப வல்லவராயிருக்கிறார்.